අද උදෑසන සිට අපේ පාර්ලිමේන්තුව නියෝජනය කරන පාර්ලිමේන්තු මන්ත්‍රී නාමල් රාජපක්ෂ මහතාගේ නීතිඥ භාවය පිළිබඳව
இன்று காலை முதல் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டத்தரணி பட்டம் தொடர்பிலும் இங்கிலாந்தில் அவர் சட்டப்பட்டத்தை பெற்றுக்கொண்ட விதம், சட்டப்பட்டத்தின் சான்றிதழ் மற்றும் சட்டக்கல்லூரிக்கு பிரவேசித்த விதம் தொடர்பில் பல இணையதளங்களில் ஆவணங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. நமது நாட்டின் புலனாய்வு ஊடகவியலாளர் நிர்மலா கண்ணங்கர அந்த தகவல்களை வெளியிட்டுள்ளார். சிட்டி யூனிவர்சிட்டி லண்டன் என்ற நிறுவனத்தில் பெற்றுக்கொண்டுள்ள பட்ட சான்றிதழை அவர் ஜயவர்தனபுர பல்கலைக்கழகத்திற்கு சமர்ப்பித்துள்ளார். வெளிவாரி பட்டப்படிப்பின் பதிவிற்காக அதனை சமர்ப்பித்துள்ளார். அந்த பட்ட சான்றிதழ் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி வழங்கப்பட்டுள்ளது. எனினும் அதில் கையொப்பமிட்டுள்ள உபவேந்தர் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி ராஜினாமா செய்துள்ளார். எனவே அந்த உபவேந்தர் ராஜினாமா செய்த ஐம்பத்தி நான்கு நாட்களின் பின்னரே உபவேந்தராக அவர் கையொப்பமிட்டுள்ளார். எனவே இது பாரிய பிரச்சனையாகும். இதனை ஊடகங்கள் வெளிப்படுத்தியுள்ளன. சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் நிறுவனம் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதியே இலங்கை சட்டக்கல்லூரியில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. எனினும் இந்த நிறுவனத்தில் பட்டப்படிப்பை நிறைவு செய்ததாக கூறும் பாராளுமன்ற உறுப்பினர் இலங்கை சட்டக்கல்லூரியில் இணைவதற்காக இரண்டாயிரத்து ஒன்பது செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதியே கோரிக்கை விடுத்துள்ளார். விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட தினத்திலேயே விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் விண்ணப்பம் சமர்ப்பிக்கப்பட்ட தினத்தில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் இலங்கை சட்டக்கல்லூரியால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. அக்டோபர் பதினைந்தாம் தேதியே அது ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அது தொடர்பிலும் இந்த அறிக்கைகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளன. மூன்றாவது விடயம், bachelor of law with honours class three எனும் சான்றிதழை அவருக்கு உள்ளது. கிளாஸ் த்ரீ பட்டத்தை பெற்றுக்கொண்டு ஐக்கிய ராஜ்யத்தில் உள்ள சட்டசபைகளுக்கு பிரவேசிக்க முடியாது எனவும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோன்று நாமல் ராஜபக்சவின் சட்டப்படிப்பு தொடர்பில் வெளியாகியுள்ள இந்த அனைத்து ஆவணங்களையும் சபையில் சமர்ப்பிக்கிறேன்.
ඒ මට්ටමේ උපාධියක් අරගෙන ක්ලාස් තුන එකක් අරගෙන එක්සත් රාජධානියේ නීතිඥ මණ්ඩලවලට ඇතුළත් වෙන්න බැහැ කියන එකත් වාර්තා වෙලා තිබෙනවා. මීට අදාළව මේ තිබෙන වාර්තා The Mystery of Namal's Law Degree, No Degree Certificate in Namal's Law College File, Admission Breaches Entry Rules ඇතුළු ලේඛන ගණනාවක් තිබෙනවා. මම මේ සියල්ල සභාගත කරනවා.
பாராளுமன்றத்தின் கௌரவத்தை பாதுகாப்பதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச மதிய நேர இடைவேளையின் பின்னர் பதில் வழங்குவார் என எதிர்பார்க்கிறேன்.
තුමා ලන්ච් එකෙන් පස්සේ අර සුපුරුදු පරිදි ඇවිල්ලා මේ ගැන පැහැදිලි කිරීමක් කරයි කියලා.
அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜாயதிச சபையில் சமர்ப்பித்த ஆவணங்களில் என்ன இருந்தன? தி எக்ஸாமினர் இணையதளத்தில் நிர்மலா கன்னங்கரவின் புலனாய்வு கட்டுரை மற்றும் ஏனைய தகவல்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த ஆவணங்களில் உள்ள பிரச்சினைக்குரிய விடயங்கள் என்ன? இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு சட்டக்கல்லூரியில் சேர்வதற்காக பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த பட்ட சான்றிதழில் உள்ள சிக்கல். சட்டக்கல்லூரியில் சேர ஒருவர் நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும் அல்லது சட்டக்கல்லூரியால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகம் ஒன்றிலிருந்து பொருத்தமான பட்டத்தை பெற்றிருக்க வேண்டும். நாமல் ராஜபக்ச நுழைவுத் தேர்வை தவிர்த்துவிட்டு லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியில் சட்ட இளங்கலை பட்டம் பெற்றதாக கூறும் சான்றிதழுடன் சட்டக்கல்லூரியில் இணைந்துள்ளார். நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தனது எல் எல் பி பட்டத்தை பெற்றதாக சான்றிதழில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
சான்றிதழில் லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியின் உபவேந்தர் மல்கம் கில்லிஸ், எல் எல் பி திட்டத்தின் பணிப்பாளர் கிளாரிட்டி டேன் மற்றும் பதிவாளர் ஈமோன் மார்டின் ஆகியோர் கையொப்பமிட்டுள்ளனர். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்து சான்றிதழில் கையொப்பமிட்டதாக கூறப்படும் உபவேந்தர் மெல்கம் கில்லிஸ் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியின் உபவேந்தர் பதவியிலிருந்து ராஜினாமா செய்துள்ளார். அவர் தற்போது கேன்பராவில் உள்ள ஆஸ்திரேலிய நேஷனல் யூனிவர்சிட்டியில் பேராசிரியராக உள்ளார். இந்த நிலையில் தாம் ராஜினாமா செய்த பின்னர் தனது கையொப்பம் கொண்ட எந்த சான்றிதழ்கள் தொடர்பிலும் தனக்கு தெரியாது என பேராசிரியர் பதிலளித்துள்ளார். இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ஜூலை மாதத்துக்கு பின்னர் வழங்கப்பட்ட சான்றிதழ்களில் உபவேந்தர் ஜூலியஸ் வெயின்பெக் கையொப்பமிட்டுள்ளதாக லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டி பதிலளித்துள்ளது. டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ சமர்ப்பித்த ஆவணங்களில் வேறு ஏதேனும் தகவல்கள் உள்ளதா? நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரியில் சேர்ந்துள்ள செயன்முறை தொடர்பில் பல சிக்கல்கள் உள்ளன. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் பதினைந்தாம் தேதி லண்டன் சிட்டி யூனிவர்சிட்டியின் பட்டப்படிப்பு சான்றிதழ்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாமல் ராஜபக்ச சட்டக்கல்லூரிக்கு விண்ணப்பித்துள்ளார். அவரது விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அதே நாளில் அவர் ஒரு மாணவராக பதிவு செய்யப்பட்டுள்ளார் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். இருப்பினும் இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் பதினைந்தாம் தேதியே லண்டன் சிட்டி பல்கலைக்கழகம் இலங்கையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. ஜாவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் குற்றவியல் துறையில் முதுகலை பட்டப்படிப்புக்கு நாமல் ராஜபக்ச விண்ணப்பித்த போது லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தின் பட்ட சான்றிதழை அங்கீகரிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இந்த ஆவணங்களிலிருந்து பல முக்கிய சிக்கல்கள் வெளிப்படுவதுடன் அவை பல உண்மைகளை வெளிப்படுத்துகின்றன. லண்டன் சிட்டி பல்கலைக்கழகத்தில் தனது எல் எல் பி பட்டத்தை பூர்த்தி செய்ததாக நாமல் ராஜபக்ச சமர்ப்பித்த சான்றிதழ் சரியானதா? அவர் உண்மையில் அந்த பட்டப்படிப்பை பூர்த்தி செய்தாரா? இலங்கை சட்டக்கல்லூரிக்கு நாமல் ராஜபக்ச விண்ணப்பம் தாக்கல் செய்த பின்னர் சிட்டி யூனிவர்சிட்டியின் சான்றிதழை ஏற்றுக்கொண்டுள்ள செயன்முறை சரியானதா?
பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சார்பில் அவசர ஊடக சந்திப்பு ஏற்பாடு செய்த சட்டத்தரணி மனோஜ் கமகே இது தொடர்பில் விளக்கமளித்தார்.
විසි එක රැළියට බියපත් වී සිටින ආණ්ඩුව විවිධ පාවිච්චි කරන්න උත්සාහ කරනවා.
இருபத்தோராம் தேதி பேரணி தொடர்பில் அச்சமடைந்துள்ள அரசாங்கம் பல்வேறு துரும்புச் சீட்டுகளை பயன்படுத்த முயற்சிக்கின்றது.
මේ සම්බන්ධයෙන්
இது தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் இடம்பெறுகின்றன. பி போர்ட்டி டூ எண்ணூற்று ஐம்பத்தி ரெண்டு என்பதே அந்த வழக்காகும். பல்கலைக்கழகத்தின் சான்றிதழ் உண்மையா பொய்யா என்பது தொடர்பில் தேடி பார்த்தீர்களா? குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் வினவியிருந்தால் இன்று பாராளுமன்றத்தில் இவ்வாறு பேசியிருக்க மாட்டீர்கள். அவர்கள் சான்றிதழை உறுதிப்படுத்தியுள்ளார்கள் என்பதை நான் பொறுப்போடு கூறிக்கொள்கின்றேன். நாமல் ராஜபக்சவின் பட்டப்படிப்பு சான்றிதழ் தொடர்பில் எவ்வித பிரச்சனையும் இல்லை. உபவேந்தர் சான்றிதழில் கையொப்பமிட்டுள்ள திகதியை பார்க்கும் போது அவர் சேவையிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கின்றனர். வெளிநாடுகளில் பட்டப்படிப்பை பூர்த்தி செய்து சில வருடங்களை சேர்ந்த பட்டதாரிகளை ஒன்றிணைத்தே பட்டமளிப்பு விழாக்கள் நடைபெறும். இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்னர் பட்டமளிப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெறும். அந்த உபவேந்தர் கடமையில் இருந்த காலப்பகுதியில் பட்டமளிப்பு விழாவுக்கான ஏற்பாடுகள் நடைபெற்றுள்ளன. இதன்போது நாமல் ராஜபக்ச மாத்திரமன்றி பட்டப்படிப்பினை நிறைவு செய்த ஆயிரத்துக்கும் மேற்பட்டவர்களுக்கு அந்த உபவேந்தரை கையொப்பமிட்டுள்ளார். எனினும் பட்டமளிப்பு விழா நடைபெறும் போது அவர் ஏதேனும் காரணத்தினால் விலகிச் சென்றுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் நீங்கள் கூறும் வரை எமக்கு தெரியாது. எவ்வாறு இந்த தகவல்களை பெற்றுக்கொண்டீர்கள்? இது சட்டவிரோத செயற்பாடு. நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டுள்ள விடயம் தொடர்பில் தனிப்பட்ட நபர்களுக்கு தகவல் வழங்கியது யார்? இது பாரியதொரு பிரச்சனையாகும்.
කොහොමද නිකුත් කරේ? මේක බරපතල ප්‍රශ්නයක්.
பாராளுமன்ற உறுப்பினர் டி வி சாணக்க இது தொடர்பில் பாராளுமன்றத்தில் கருத்து வெளியிட்டார்.
දැන් විසි එක රැස්වීම දැකලා
தற்போது இருபத்தி ஓராம் திகதி கூட்டத்தை பார்த்த பின்னர் பாம்புகளுக்கு மண்ணெண்ணெய் விசிறியதை போன்று இருக்கின்றனர். நீங்கள் ஆட்சிக்கு வருகை தந்து மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை பெற்றுக்கொண்ட பின்னரும் நாமல் தொடர்பிலான அந்த கதைகளை கூறினீர்கள். லோ டிகிரி தொடர்பிலும் கதைத்தீர்கள் அல்லவா? அப்போதும் நீங்கள் சும்மா இருக்கவில்லை அல்லவா? நீங்கள் நீதிமன்றத்தை நாடினீர்கள். நாமல் ராஜபக்ஷவின் பட்டப்படிப்பு தொடர்பிலும் நீதிமன்றத்துக்கு சென்று magistrate court number one chief மேஜிஸ்ட்ரேட்டின் B four two eight five two slash zero one slash two five கீழ் நீங்கள் வழக்கொன்றை தாக்கல் செய்துள்ளீர்கள். அதேபோன்று சட்டத்துறை சார்ந்து பட்டம் தொடர்பிலும் நீங்கள் வழக்கு தாக்கல் செய்துள்ளீர்கள். மிகவும் எளிமையான விடயம் தொடர்பிலேயே நலிந்த ஜயதிஸ்ஸ கூறினார். போலி வலைத்தளத்தை உருவாக்கி அவற்றில் வழக்கு தாக்கல் செய்ய இயலுமான பக்கம் ஒன்றை உருவாக்கி அவற்றிலும் சேறு பூசுவதற்கு பதிலாக நாளை இந்த காரணங்களை சிஐடிக்கு சென்று ஒப்படையுங்கள். அதன் பின்னர் நீதிமன்றத்துக்கு சென்று சமர்ப்பிக்க முடியும். ஊடகங்கள் வாயிலாக பெரிதாக காண்பித்துக் கொண்டார்கள். மஜிஸ்ட்ரேட் ஒன்னிற்கு சென்று நாமல் ராஜபக்சவின் வாக்குமூலத்தை மாத்திரம் பெற்றுக் கொண்டனர். இன்று வரை நீதிமன்றத்துக்கு விடயங்களை அறிவிக்கவில்லை. ஆனால் வீழ்கின்ற போதெல்லாம் பாராளுமன்றத்துக்கு வருகை தந்து சேறு பூசுகிறார்கள்.
මඩ ගහනවා.